Praise the Lord. இன்றைய வேத தியானம் சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். இந்த நாளிலுமாய் கூட வேடனுடைய கண்ணியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். வேதத்தில் சாத்தானுக்கு பல பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. திருடன், வஞ்சிக்கிறவன், பொய்களின் பிதா, லூசிபர், ஒளியின் தூதன் என பல பெயர்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் வேடன் என்ற ஒரு பெயரும் இருக்கு. வேடனுடைய சுவாபம் எப்படிப்பட்டதுன்னா, கண்களுக்கு தெரியாம மறைவான கண்ணிகளை வைக்கிறது தான். அப்படி வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, பறவைகள், உயிரினங்கள், சில மிருகங்களை கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, மறைவான கண்ணிகளை வைத்து பிடிப்பாங்க. அப்படி தான் பிசாசனம் கூட ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான கண்ணிகளை வைத்து அவங்களுடைய ஆத்மாவை அழிவுக்கு நேராக என்ன பண்ணுறான்னா பிடித்து கொண்டு போகிறான். வேதத்தில் கர்த்தர் ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கப்படும் போது அங்கே புசிக்கக்கூடாதபடி ஒரு கனி விலக்கப்பட்டது. அந்த கனி ஆதாம் ஏவாளுக்கு எப்படியாய் மாறிச்சுன்னா கன்னியாய் மாறிடுச்சு. ஏசாவுக்கு கூழ் கன்னியாய் மாறிடுச்சு. அதனால் அவருடைய சேஷ்ட புத்திர பாகரத்தை அவர் இழந்தார். யூதாசுக்கு முப்பது வெள்ளிக்காசு கன்னியாய் மாறிடுச்சு. இந்த நாட்களிலுமாய் கூட நமக்கும் பிசாசனவன் பணத்தின் மூலமாக, பொருட்களின் மூலமாக, செல்போனின் மூலமாக, பதவியின் மூலமாக நிறைய கன்னிகளை நம்ம கொண்டு வந்து நமக்கு முன்பாக வைக்கிறான். கர்த்தரையோடு நடக்கிறவங்க, கர்த்தரை சார்ந்திருக்கிறவங்க, அவரை நேசிக்கிறவங்க இந்த கன்னிகளிலிருந்து கர்த்தர் நம்மளை விலக்கி பாதுகாக்கிறவராக இருக்கிறார். வேதத்தில் போத்திபாரின் மனைவி வைத்த கண்ணிலிருந்து யோசேப்பு தப்பித்து கொள்ளும்படியாக கர்த்தர் உதவி செஞ்சார். அது மாத்திரமல்ல, பாபிலோன் தேசத்து ராஜாவாகிய நேபுகாத் வச்ச கண்ணிலிருந்து தன்னுடைய சரீரத்தை தானியேலும் அவங்களுடைய நண்பர்களும் பாதுகாத்து கொண்டாங்க. இன்றைக்கு நாமுமாய் கூட ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே மறைவான கண்ணிகளுக்கு என்னை விலக்கி காத்திரலும் என்று கேட்கப்படும் போது கர்த்தர் எல்லா கண்ணிக்கும் கொள்ள நோய்க்கும் நம்மளை விலக்கி பாதுகாக்கிறவராக இருக்கிறார். மறைவான ஒன்றும் கர்த்தரிடத்துல இல்லை. அவருடைய பார்வைக்கு எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறது. எல்லா மறைவான கண்ணிகளுக்கும் கர்த்தர் நம்மளை விலக்கி நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமேன்.